கவிழ்ந்தது பாஜக ஆட்சி! modi அமித்ஷா மீது கைது நடவடிக்கை! பேரதிர்ச்சியில் பாஜக. அதாவது பங்குச் சந்தையை ஒழுங்குபடுத்தும் பணியை செபி அமைப்பு மேற்கொள்கிறது. அதன் தலைவராக இருப்பவர் மாதவி பூரிபூச். இவரை பற்றி அமெரிக்காவை சேர்ந்த ஹிண்டன்பர்க் நிறுவனம் சில வாரங்களுக்கு முன் வெளியிட்டுள்ள கட்டுரையில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இப்போது செபியின் தலைவர் மீது புதிய குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டுள்ளது. நேற்று டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பவன் கேரையா, அதாவது செபி அமைப்பின் தலைவராக அரசு ஊதியம் பெற்று வரும் மாதவி பூரிபூச் தனியார் வங்கியான ஐசிசியிலும் ஊதியம் பெற்று வந்தார். ஐசிசி வங்கியிடம் இருந்து அவர் 16.80 கோடி ஊதியமாக பெற்றுள்ளார். இதன் மூலம் செபி அமைப்பின் விதியின் 54ஐ அவர் மாற்றியுள்ளார். நடுத்தர வர்க்கத்தினர் உள்ளிட்ட அனைவரும் முதலீடு செய்யும் பங்குச்சந்தையை ஒழுங்குபடுத்தும் பணியை செபி மேற்கொள்கிறது. பிரதமர் modi, உள்துறை அமைச்சர் அடங்கிய குழுவால் செபி தலைவர் நியமிக்கப்படுகிறார். விதிகளை மீறி செயல்பட்டுள்ள செபி தலைவர் மாதவி பூரிபுச் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார். எனவே இந்த விவகாரத்தை உச்சநீதிமன்றம் கவனித்துக் கொள்ள வேண்டும். செபி தலைவர் உடனடியாக பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். அதானியின் மகா ஊழல் குறித்து நாடாளுமன்ற கூட்டு விசாரணை குழு விசாரணை நடத்த வேண்டும். நரேந்திர modi அமித்ஷா தலைமையிலான குழுவால் நியமிக்கப்பட்ட செபி தலைவர் என்பதால் இந்த புதிய ஊழல் குற்றச்சாட்டில் இருந்து அவர்கள் தப்பிக்க முடியாது. மேலும் செபி தலைவர் ஐசிசி வங்கியிலும் பணம் பெற்றது குறித்து சிக்கலில் பிரதமர் உள்துறை அமைச்சருக்கும் சிக்குவார்கள் என்பது உறுதியாகி இருப்பதால் பாஜகவினர் கலக்கமடைந்து உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் modi அமித்ஷா மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டால் உறுதியாக இருவரும் கைது செய்யப்படுவார்கள் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதனால் பாஜக ஆட்சி கவிழும் சூழல் இருப்பதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து ஒட்டுமொத்த பாஜகவையும் பேர் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.